எங்கள் ஃபாதர் லக்ஷ்மண ஐயர் இரட்டை ராமன் லக்ஷ்மணன், ராமன் தவறிட்டார். இவரை அரசியலுக்கு தத்து கொடுத்துட்டார். அரசியல் இல்லை, தேச சேவைக்கு தத்து கொடுத்துட்டார். அஞ்சாவது வரைக்கும் மாத்திரம்தான் என்னுடைய தந்தையார் லக்ஷ்மண ஐயர் படித்தார். ஸோ அதற்கு பிறகு அவர் வந்து காந்திய வழிகளில் பாரதியார் பாட்டை போய் சந்தையில் பாடுறது, அரெஸ்ட் ஆகிக்கிறது. ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது இந்த மாதிரி பத்து பேரை சேர்த்திக்கிட்டு வந்தே மாதரம்னு கத்திக்கிட்டே போகிறது, அரெஸ்ட் ஆகிறது. இந்த மாதிரி ஏறக்குறைய அவருடைய வாழ்க்கையில் மூணு பல்வேறு விதமான ஜெயில்கள், கோயம்புத்தூரில் இருந்திருக்காரு, அலிபுரமில் இருந்திருக்காரு, எரவாடாவில் இருந்திருக்கிறாரு.
பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷ் காலத்தில்
இந்த மாதிரி ஜெயில் வாழ்க்கையின் பொழுது அவருடைய பல பெரிய அரசியல் தலைவர்களை சந்திக்கக்கூடிய, அவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு என் தந்தையாருக்கு உருவானது.
ம்
ஒரு முறை அலிபுரத்தில் இருக்கிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அப்போ காந்திஜி பூனாவில் அரெஸ்டாக இருந்தார். ஸோ இவர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மகாத்மா காந்தியை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பூனா போய் அவரை பார்த்து இது பண்ண பொழுது அப்போது காந்தி வந்து இந்த ஹரிஜன் இதில் வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டுட்டு இருந்த பொழுது, நீ பிராமண சமுதாயத்தில் இருந்து வந்தவன், அதனால் நீ வந்து எனக்கு நாட்டுக்கு எனக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா இந்த ஹரிஜன மக்களினுடைய நலனுக்காக ஏதாவது பாடுபடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி இனி என்னுடைய லைஃபை நான் இந்த ஹரிஜன சேவைக்கு ஈடுபடுத்தி கொள்கிறேன்னு பிரதிஜையை எடுத்துக்கிட்டு வந்தார்.
ம் சேவா அர்ஜுன் சேவா சங்கம் தொடங்குறாங்க.
நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இரண்டே இரண்டு ஹரிஜன மாணவர்களை இந்த வீட்டில் வச்சு இந்த ஹாஸ்டலை ஆரம்பிச்சோம் நாங்கள் வீட்டில்.
அப்போ வீட்டில் எதிர்ப்பெல்லாம் வரலைங்களா? கூட்டு குடும்பமாக இருந்து
கண்டிப்பாக சமூகத்திலிருந்தே ஒதுக்கப்பட்டோம்.
பிராமணர் சமூகத்தில் இருந்து.
பிராமண சமூக இது என்னென்னா, நாங்கள் வந்து அக்ரகாரம்ங்கிறது ஒரு நாலு தெரு, அதுலேருந்து ஒரு ஸ்டெப் தள்ளி இருக்கோம் நாங்கள்.
ம் ம்
பட் ஒரு ஸ்டெப்பில் எங்களை இதை விட்டே, சமூகத்தை விட்டே ஒதுக்கி வச்சாங்க. அவங்க கூட எந்த விதமான கல்யாணத்துக்கும் நாங்கள் போகக்கூடாது, அவங்களும் எங்கள் வீட்டு எந்த விசேஷத்துக்கும் வரமாட்டாங்க.
ம்
நாங்கள் ஐயர் அமாவாசையான தர்ப்பணம் பண்ணுவோம், வாத்தியார் வந்து தான் தர்ப்பணம் செஞ்சு வைப்பார், எங்களுக்கு யாரும் வந்து தர்ப்பணம் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு ஏழை பிராமணன் ஒருத்தர் ப வந்து தர்ப்பணம் பண்ணி வச்சார்.
ம்
அவர் பேரே காந்தி சாஸ்திரிகள்.
ம்
ஸோ சமூகத்திலேருந்தே ஒதுக்கி வைக்கப்பட்டாலும் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும்ங்கிறதுல என் தந்தையார் குறிக்கோளாக இருந்தார். அதற்கு உரிய எல்லாவற்றையும் என்னுடைய பாட்டனார் செய்து கொடுத்தார். டி சீனிவாச ஐயர் அவர் தான் மிகப்பெரிய புரவலர்.
ம்.
சொல்லப்போச்சுன்னா இந்த ஹாஸ்டலுக்காக ஒன்னே கால் ஏக்கரா, அந்த ஹாஸ்டலுக்கு பக்கத்தில்.